எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் காவிரி பூம்பட்டினத்து திருப்பல்லவனீச்சரம். திருச்சிற்றம்பலம்.
வெந்தலாய வேந்தன் வேள்வி வேரறச்சாடி விண்ணோர் வந்து எல்லாம் முன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம். வந்து எல்லாம் முன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம். மந்தல் ஆய மல்லிகையும் புன்னை வளர்குரவின் பந்தல் ஆறும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தேரரகன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தார் அரக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் காரரக்கும் கடல் கிளந்த காலமெல்லாம் உணர பாரரக்கம் பயில் புகாரில் பல்லவன் ஈச்சரமே. அங்கம் ஆறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கண்ணாலும் நேட நின்ற சங்கரல் தங்கும் இடம். வங்கம் ஆறும் முத்தம் இப்பி வார்கடல் ஊடலைப்ப பங்கமில்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே.
பல்லவனீச்சுரம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 7, 8, 9 தேவார பாடல்களின் பொருள் இவை. தெய்வத்தன்மை வெந்து மாயுமாறு நிகழ்த்திய தக்கன் வேள்வியை மூவரோடு அழித்து தேவர்கள் எல்லாம் தொழுமாறு நின்று விளங்கும் இடமாவது. மலர்ந்து விரிந்து மயிலைத் தரவல்ல மல்லிகையும் புன்னை மரமும் மற்றும் குரவமும் பந்தல் போன்று படரும் காவிரிப்பூம்பட்டினத்து பல்லவனீச்சுரம் ஆகும். தேரை உடைய அரக்கன் பெருமை பொருந்திய கைலையை தான் செல்லும் பாதைக்கு தடையாக உள்ளது என்று எண்ணி பெயர்த்து எடுக்க அவனது மாலை பதிந்த திண்மையான முடிகள் அழுந்துமாறு ஊன்றிய சங்கரனுடைய ஊரானது கடலானது கிளர்ந்து எழுந்த காலத்திலும் விளங்கி உலக மக்கள் ருத்ராட்சரம் அணிந்து நல்லொழுக்கம் பயிலும் நெறியுடைய புகாரின் பல்லவனீச்சுரமே ஆகும். நான்கு வேதங்களும் அதனுடைய ஆறு அங்கங்களும் ஓதும் அயனும் திருமாலும் தமது கண்களாலும் தேட நின்ற சங்கரன் தங்கியிருக்கும் இடமாவது. மரக்கலங்கள் செல்லும் கடலில் உள்ள சிப்பிகள் முத்துக்களை நல்க பங்கம் இல்லாத பெருமக்கள் பயிலும் பூம்புகாரின் பல்லவனீச்சுரமே ஆகும் என்பது இம்மூன்று பாடல்களின்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.